ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தா, ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சர்டிஃபிகேட் போடுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து you, U A அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து இருக்கும். அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது என்னடா வார்த்தை இது, எதுக்கு இந்த சர்டிஃபிகேட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லைட்டாக குழப்பமா இருக்கும். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு போஸ்டரோட இந்த படம் என்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யூஏ, ஏ அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ரிலீஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னடான்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய நாள் யோசிச்சு பார்த்துருப்போம். ஆனால் அதை பற்றி எதுக்கு அதிகமாக யோசிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்போம். இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இவ்வளோ விதமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்க போகிறீங்க. நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. இந்த வேர்ட்ஸில் இத்தனை விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சென்ட்ரல் போர்டு, ஸ்டேட் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமினேஷனுக்கு பிரிச்சிருக்காங்க. சென்ட்ரல் போர்டு எக்ஸாம்ல இருந்து தான் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை டெஸ்ட் பண்ணி இது எந்த சர்டிஃபிகேட்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் ஒரு நாலு விதமான சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனால் இந்த இதை ரிலீஸ் பண்ணுற பேர் என்னன்னு கேட்டால் சிபிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. Central board of film certification. ஒரு படம் வாங்குற சர்டிஃபிகேட்டை என்னன்னு தீர்மானிக்கக்கூடியது அதுதான் சிபிஎஃப்சிங்கிறது. இதுதான் தீர்மானித்து என்ன சர்டிஃபிகேட் இந்த படம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் ஒரு நாலு விதமான சர்டிஃபிகேட் இருக்குது. என்னன்னு பார்த்தா first U certificate, U A certificate, A certificate, S certificate அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு விதமான சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த you certificate என்ன அப்படின்னு பார்த்தா இது வந்து அன்ரெஸ்ட்ரிக்டட் ஃபார் பப்ளிக். அதாவது யார் வேணால் போய் பார்க்கலாம், யாருக்குமே ஒரு தடை விதிக்கப்படாத ஒரு படம். இந்த படத்தில் எந்த ஒரு தடையுமே இல்லை, இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த you certificate கொடுப்பாங்க. யார் வேணால் போய் பார்க்கலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே போய் பார்க்கலாம், எந்த ஒரு தடையுமே இந்த படத்துக்கு இல்லை, எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்கிற விதமாக இருக்கும். இந்த you certificate வாங்கின படங்களில் அதிகமான வைலன்ஸ், பேட் வேர்ட்ஸ், அப்யூஸான சீன்ஸ், கிளாமர் இதை எதுவுமே இருக்காது. அதிகம் ஒரு மைல்டாக கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த you certificate வாங்கியிருப்பாங்க. செகண்ட், இந்த யூஏ சர்டிஃபிகேட் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா இது யூ சர்டிஃபிகேட்டை விட கொஞ்சம் அதிக மாடரேட்டான வைலன்ஸ், பேட் வேர்ட்ஸ், அப்யூஸ் சீன்ஸ்லாம் கொடுத்துருப்போம். பேட் வேர்ட்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ண படங்கள் இந்த யூஏ சர்டிஃபிகேட் கீழே வாங்குவாங்க. பன்னெண்டு வயசு கீழே இருக்க யாராக இருந்தாலும் பேரண்ட்ஸோட கைட்லைன்ஸ் மூலியமாக தான் இந்த ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் இப்போ ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுமே இந்த யூஏ சர்டிஃபிகேட் கீழே தான் வரும். நெக்ஸ்ட் இந்த ஏ சர்டிஃபிகேட். இந்த ஏ சர்டிஃபிகேட்னா என்ன அப்படின்னு பார்த்தா இது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது ஒன்லி அடல்ட்ஸ் மட்டும் தான் பார்க்கணும் அப்படிங்கிற படங்கள்லாம் இந்த ஏ சர்டிஃபிகேட் கீழே வரும். இதில் அதிகப்படியான பேட் வேர்ட்ஸு, அப்யூஸ் சீன்ஸு, இந்த மாதிரி வைலன்ஸ், அப்யூஸ் சீன்ஸ்லாம் கொண்ட படங்கள் ஏ சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. இந்த சர்டிஃபிகேஷனில் நீங்கள் இந்த படம் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால எயிட்டீன் ப்ளஸ் மட்டும்தான் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ராயன், வடச்சென்னை, லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மார்க்கோ, அது மட்டும் இல்லாமல் கில்லு, டெட்பூல் அண்ட் உல்வரின், இந்த படங்கள் எல்லாமே வந்து இந்த ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஆனால் பேட் வேர்ட்ஸ் அண்ட் வைலன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணனாலே இந்த படங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. எயிட்டீன் ப்ளஸ் மட்டும் தான் போய் பார்க்க முடியும். கடைசியாக இருக்கிற கேட்டகரி இந்த எஸ் சர்டிஃபிகேட்னா அப்போ இது பப்ளிக்கில் இருக்க யாராலையுமே போய் பார்க்க முடியாது. நீங்கள், நான் யாருமே போய் பார்க்க முடியாது. இந்த டாக்டர்ஸ், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஒரு படத்தை போய் பார்க்க முடியும். ஏன்னா அது ரிலேட்டடான கண்டென்ட் அந்த படத்தில் இருக்குங்கிறனால அவங்களுக்கு மட்டும்தான் இந்த படம் பார்க்க அனுமதி கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு சில படங்களும் இருக்குது. திரையரங்கெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா டாக்டர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட் மட்டும் பார்க்கணுங்கிறனால அது அவங்க மட்டும் பார்த்துக்குவாங்க. மேஜராக இப்போ ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களுமே இந்த யூஏ அண்ட் ஏ சர்டிஃபிகேட் தான் வாங்கிட்டு இருக்கு. ஒரு சில படங்கள் இந்த யூ சர்டிஃபிகேட்டும் வாங்கும். எஸ் சர்டிஃபிகேட்டில் அதிகமாக எந்த ஒரு படங்களுமே வராது. நம்ம பார்க்கறக்கான படங்கள் எதுவுமே எஸ் சர்டிஃபிகேட்டில் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. எனக்கும் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. Bye guys.